கடந்த பன்னெண்டு நாட்களாக நடைபெற்று வந்த மோதலை முடித்துக்கொள்ள இஸ்ரேலும் ஈரானும் ஒரு வழியாக ஒப்புக்கொண்டுள்ளன. இந்த ஒப்பந்தத்தை மீறுவதாக ஈரான் மீது இஸ்ரேலும் இஸ்ரேல் மீது ஈரானும் இரு நாடுகளையும் சேர்த்து அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பும் குற்றஞ்சாட்டி வரும் இச்சூழலில் போர் முடிவுக்கு வருமா அல்லது நீடிக்குமா என்பது குறித்து கேள்வியாகவே உள்ளது. அப்படியே மோதல் முடிவுக்கு வந்து அமைதி ஏற்பட்டால் அதன் பிறகு இந்த போரில் யாருக்கு வெற்றி யாருக்கு தோல்வி என்ற கேள்வியை யாரும் தவிர்க்க முடியாது. சொல்லப்போனால் இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையே கடந்த பதிமூன்றாம் தேதி தொடங்கி அமெரிக்காவும் கடந்த இருபத்தி இரண்டாம் தேதி இணைந்து கொண்ட இந்த மோதலில் தங்களுக்குத்தான் வெற்றி என்று அந்த மூன்று நாடுகளுமே மார்த்தட்டி வருகின்றன. ஈரான் அணுசக்தி பிரச்சினைக்கு பேச்சுவார்த்தை மூலம்தான் தீர்வு காண வேண்டும் என்று நீண்ட காலமாக வலியுறுத்தி வந்த அமெரிக்கா எதிர்பாராத விதமாக தனது அதிநவீன பி டூ விமானங்கள் மூலம் பிரத்யேக சுரங்க தகர்ப்பு குண்டுகள் மூலமும் ஈரானின் நிலத்தடி யுரேனியம் செறிவூட்டல் மையம் உள்ளிட்ட பகுதிகளில் தாக்குதல் நடத்தின. அதற்கு பிறகு அந்த அணுசக்தி மையங்கள் முழுமையாக அழிக்கப்பட்டு விட்டதாகவும் இதன் மூலம் உலகில் அமைதியை ஏற்படுத்தி விட்டதாகவும் ட்ரம்ப் பெருமிதம் பேசினார். அந்த தாக்குதலுக்கு பிறகுதான் இஸ்ரேலும் ஈரானும் போர் நிறுத்தத்துக்கு ஒப்புக்கொண்டதால் அது தங்களது தலையீட்டுக்கு கிடைத்த வெற்றியாக அமெரிக்கா கருதுகிறது. இஸ்ரேலை பொறுத்தவரை ஈரானின் அணு விஞ்ஞானிகளையும் முக்கிய தளபதிகளையும் படுகொலை செய்திருக்கிறது. அணுசக்தி மையங்கள் மீது அதிரடி தாக்குதல் நடத்தி இருக்கிறது. ஏவுகணை ஏவுதளங்கள் உள்ளிட்ட இராணுவ நிலைகளையும் கணிசமாக அழித்திருக்கிறது. அதே நேரம் ஈரான் சரமாரியாக வீசிய ஏவுகணைகளில் பலவற்றை இடைமறித்து அழித்துள்ளதுடன் பெரிய அளவில் உயிரிழப்பையும் இஸ்ரேல் தவிர்த்திருக்கிறது. இது மட்டுமன்றி தங்களுக்காக ஈரான் மீது அமெரிக்காவை தாக்குதல் நடத்த வைத்துள்ளது. இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நேதன்யாகுவின் மிகப்பெரிய வெற்றியாக கூறப்படுகிறது. அடுத்த ஆண்டு நடைபெறவிருக்கும் தேர்தலில் இது அவருக்கு கை கொடுக்கக்கூடும். இதெல்லாம் ஒருபுறம் இருக்க இந்த போரில் ஈரானும் வெற்றி முழக்கமிட்டு வருகிறது. அந்த நாட்டை பொறுத்தவரையில் தனது விஞ்ஞானிகள், தளபதிகள் ஆயுதங்களை இழந்திருந்தாலும் உலகில் மிகப்பெரிய வல்லரசான அமெரிக்காவையே எதிர்த்து துணிச்சலாக நிற்கும் நாடு என்று தன்னை காட்டிக் கொண்டிருக்கிறது. கட்டாரில் அமெரிக்க இராணுவ நிலை மீதான தாக்குதலை முன்கூட்டியே தெரியப்படுத்தி இருக்கிறது. இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவுக்கும் எதிராக அந்த நாடு விடுத்த அறைகூவல்கள் மூலம் பாலஸ்தீன விடுதலைக்கு ஆதரவாகவும் யூத ஆக்கிரமிப்பு வாதத்திற்கு எதிராகவும் உறுதியாக நிற்கும் ஒரே இஸ்லாமிய நாடாக இது தன்னை முன்னிறுத்தியுள்ளது. உண்மையில் இந்த மூன்று நாடுகளுமே இந்த போரில் வெற்றி கிட்டிவிட்டதாக கூறிவிட முடியாது என்கிறார்கள் சர்வதேச பார்வையாளர்கள். அமெரிக்கா சொல்வதைப் போல் ஈரானை தலையில் தட்டி உட்கார வைத்துவிட முடியாது. இஸ்ரேல் நினைத்ததைப் போல் ஈரானின் அணுசக்தி கனவை அழித்துவிட முடியாது.
இத்தாக்குதல்களும் அமெரிக்காவின் தலையீடும் ஈரான் தனது அணுசக்தி திட்டங்களை மேலும் தீவிரப்படுத்துவதை ஊக்குவிக்கும். எனவே இந்த விவகாரத்தில் தொடர்புடைய நாடுகள் பேசி அமைதியான முறையில் தீர்வை எட்டும் வரை இதில் யாருக்கு வெற்றி என்பதே இல்லை என்கிறார்கள் சர்வதேச பார்வையாளர்கள்.
உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும்.